இது என்ன வண்டினா Honda S P one twenty five B S six model தான். வண்டி சர்வீஸ் வந்துச்சு. ஆயில் மாற்றுறதுக்கு கலட்டினேன் போல்ட்டை. அது மாதிரி ஆயிலில் போல்ட்டு வந்து இந்த பேஸ்ட்டை தடவுங்க, தடவி மாட்டுங்க. இந்த மாதிரி தடவி இருக்க பாருங்க. இந்த இந்த பேஸ்ட்டு தான் அறநூற்றி அறுபத்தாறு. இது என்ன செய்யும்னா ஆயிலுக்கு அப்படியே நிப்பாட்டும். இந்த போல் இந்த வாசர் சரியாக நையலைன்னு வச்சுக்கோங்க, அலுமினியம் வாசர் உங்களுக்கு வந்து இதாகும். அப்போது அந்த வாசர் நையலைன்னா சரியாக ஆயில் லீக் ஆகும். ஆமாம், இந்த பேஸ்ட்டை போட்டு மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கப்புன்னு ஒட்டிக்கிறோம், எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. இந்த வேஸ்ட்டை கணக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஆமாம், அதனால் இந்த இதாக இருந்துச்சுன்னா இந்த பேஸ்ட்டை போடுங்க கண்டிப்பாக. இந்த வரேன் சர்வீஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஆயில் மாற்றுங்க. ஆயில் போட்டு இந்த பேஸ்ட்டை போட்டு மாட்டுங்க. ஓகே, இந்த பேஸ்ட்டு தான் அறுநூற்றி அறுபத்தாறு. இது நல்லாயிருக்கு. அப்படி கப்புன்னு ரப்பர் மாதிரி ஒட்டிக்கணும் இந்த பேஸ்ட்டு. இந்த ஏற்கனவே போன ட்ரிப் போட்ட பேஸ்ட் இருந்தா இருக்குது பார்த்தீங்களா, ரப்பர் மாதிரி ஈஸியாக கழட்டிக்கலாம், ஓரி மாதிரியே கழட்டலாம். ஆமாம், அதனால் வந்து இந்த பேஸ்ட்டை பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கு. அந்த பேஸ்ட்டுக்கு விளம்பரம் பண்ணுறேன் என்ன வச்சுறாய்யா, அது நல்லா இருக்குது. உங்கள்ட்ட தகவல் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நம்மளுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது சர்வீஸ் பண்ண வண்டி. ஆமாம், பிஎஸ் சிக்ஸ் தான், எல்லாம் கழட்டி தான் பண்ணியிருக்கேன். ஆமாம், கண்டிப்பான முறையில் ஆயிலு மாற்றிடுங்க சர்வீஸ் பண்ணால். ஏன்னா ஒரு நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் அப்புறம் தண்டை செலவு. எப்போவுமே சர்வீஸ் பண்ணும்போது ஆயிலை மாற்றிடுங்க. சர்வீஸ் பண்ண வண்டி ஆயிலை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் புனல் தேவையில்ல. புனல் ஒரு இடத்துல லைட்டாக ஓட்டையாக இருக்குது, அதனால டேமேஜ் ஆகுது. நானும் பல முறை கடைக்கு போகிறேன், ஒரு புனல் வாங்க முடியலையே. மறந்துட்டு வந்துடுறேன், அந்த வழியாக தான் போகிறேன் வரேன், ஆனால் வந்து மறந்துட்டு வந்துடுறேன். ஓகே, ஆயில் மாற்றியாச்சு. ஆமாம், ஒன்றும் இல்லை, மூடியை போட்டு வேண்டிட்டேன்.
முடியை போட்டு லைட்டாக டைட்டு. முக்கியமாக அந்த பேஸ்ட்டு மறந்துடாதீங்க. ஆமாம், இந்த வண்டி வந்து ப்ளக்கு வந்து ரொம்ப கண்டிஷன் அன்கண்டிஷனாக இருந்துச்சுருந்தா சரி தலையில் பிடிக்கிற மாதிரி ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுமாதிரி இந்த இடம் ரொம்ப கரலாக இருக்கா, சப்போஸ் கலட்டையில் உடஞ்சாலும் உடஞ்சிரும். அதுக்காண்டி புது ப்ளக்கையே மாட்டி விட்டுருவோம். ஐயோ, புது ப்ளக்கு.
மேலே உள்ளது போகுதுல்லங்க. ம் அதை உடைக்கணும், உடைக்கணும்.
ஓகே, ப்ளஸ் பேனர் எடுத்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா அதே மாதிரி அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ஆயுத பூஜையோட வருது. ஆமாம்,
பிரேக்கில் இறங்குது,
ஓகே, ஓகே மாற்றியாச்சு.
பிரேக்கில் இறங்குது.
ஓகே, ஆயிலை மாற்றியாச்சு.
போடு போட்டுக்க.
இந்த ஏர் ஃபில்டர் கழட்டி காயுது. ஆமாம், இந்த வண்டியில் பெருசாக ஒன்றும் வேலைகள் இல்லை. ஆமாம், அந்த ஆயில் பேஸ்ட்டுக்காண்டி தான் முக்கியமாக அந்த வீடியோ எடுத்தேன். ஆயில் மாற்றும் போது அந்த பேஸ்ட்டை போட்டு மாற்றுங்க, ஆயில் லீக் ஆகாது. ஓகே,
பிரேக்கில் டக்குன்னு இறங்குது.
அதான் செல்ஃபை சர்வீஸ் பண்ணால் அந்த வயர்னா கழட்டி கிளீன் பண்ணி விட்ருங்க.